குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கொல்கத்தா ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டார். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்த இந்த சம்பவம் மொத்த நாட்டையும் உலுக்கியது. பலாத்காரம் மற்றும் கொலையை செய்ததாக SanjayRoy என்பவன் கைது செய்யப்பட்டான். இந்த வழக்கில் மேற்கு வங்க போலீசின் செயல்பாடு மந்தமாக இருந்ததால் சிபிஐக்கு விசாரணை மாற்றப்பட்டது. பெண் டாக்டர் கொல்லப்பட்டதை கண்டித்து டாக்டர்கள் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். சிபிஐ விசாரணை நடந்து வரும் நிலையில் SupremeCourt தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. SupremeCourt தலைமை நீதிபதி சந்திரசூட் முன் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தது. பெண் டாக்டர் கொலை வழக்கில் சிபிஐ தரப்பில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் டாக்டர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான நேரம், அவரது உடலை பார்க்க விடாமல் போலீஸ் தடுத்தது உள்ளிட்ட தகவல்கள் இருந்தது. அறிக்கையை படித்து பார்த்த தலைமை நீதிபதி சந்திரசூட் மேற்கு வங்க அரசுக்கு சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளார். இறப்பு சான்றிதழ் தரப்பட்ட நேரத்துக்கும் போலீஸ் வழக்கு பதிவு செய்த நேரத்துக்கும் வித்தியாசம் உள்ளது. வழக்கமான நடைமுறைகள் எதையும் பின்பற்றாமல் உடலை பிரேத பரிசோதனை செய்தது ஏன்? பிரேத பரிசோதனை செய்வதற்கான ஆவணம் இல்லாமல் ஒரு டாக்டர் உடற்கூராய்வு செய்யக்கூடாது என விதி உள்ளது. அப்படி இருக்கையில் பெண் டாக்டர் உடலை எந்த அடிப்படையில் பிரேத பரிசோதனை செய்தார்கள் என நீதிபதி சந்திரசூட் கேட்டார். சிபிஐ தரப்பில் ஆஜரான வக்கீல் துஷார் மேக்தா இதற்கு விளக்கம் அளித்தார். தடயவியல் பரிசோதனையில் ஆதாரங்களை சேகரிக்க சவால்களை எதிர்கொண்டதாக கூறினார். இரத்த மாதிரிகள் நான்கு டிகிரி செல்சியஸில் வெப்பநிலையில் பாதுகாத்து வைக்கப்படவில்லை. இதுபோன்ற ஆதாரங்களை கையாள்வதில் மேற்கு வங்க அரசு அலட்சியம் காட்டியுள்ளதாக குறிப்பிட்டார். தடயவியல் மாதிரிகளை டெல்லி எய்ம்ஸுக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளோம் என கூறினார். சிபிஐயின் இந்த குற்றச்சாட்டுகளால் மேற்கு வங்க அரசு மீது தலைமை நீதிபதி அதிருப்தி அடைந்தார். பிரேத பரிசோதனை ஆவணத்தை கட்டாயம் அறிக்கையில் இணைக்க வேண்டும். செப்டம்பர் பதினேழுக்குள் புதிய அறிக்கை தாக்கல் என சிபிஐக்கு உத்தரவிட்டார். மேலும் கொலை செய்யப்பட்ட பெண் டாக்டர் படங்களை இணையத்திலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும். போராட்டத்தில் ஈடுபடும் டாக்டர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும். மீறினால் இனி துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை பாயும் என SupremeCourt எச்சரித்துள்ளது.